இந்த பொருட்கள் எல்லாம் கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரின் வீட்டிலும் பூஜை அறை என்பது கட்டாயம் இருக்கும். பூஜை அறை இல்லாத வீடுகளில் லட்சுமி கடாட்சம் குறையும் என்பது ஐதீகம். பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் கூட வீட்டில் சுபிட்சம் நிலைத்திருக்க காரணமாக அமையும். ஒருவருடைய பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள் இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் அவர்களுடைய வளர்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். தினமும் விளக்கேற்றும் வீடுகளில் அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. மஞ்சள் தூள் முதற் கடவுள் விநாயகரின் ஒரு உருவமாக பார்க்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக பூஜை அறையில் மஞ்சள் இருக்க வேண்டும். பூஜை அறையில் பயன்படுத்தும் மஞ்சள் எந்த ஒரு கலப்படமும் இல்லாததாக இருக்க வேண்டும். வீட்டிலே மஞ்சள் அரைத்து அதனை பயன்படுத்தலாம். மஞ்சள் சிறந்த கிருமி நாசினியாகவும் ஒரு நேர்மறையான உணர்வை ஏற்படுத்தக்கூடியதாகும். மஞ்சள் தூள் சேர்த்து தயாரித்த குங்குமம் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சந்தனம் ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால் சுத்தமான சந்தனம் எப்போதும் வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டும். அதன் மூலம் செல்வங்கள் பெருகும் என்பது நம்பிக்கை. பூஜை செய்யும் பொழுது நீங்கள் தீர்த்தம் தயாரித்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கட்டாயம் தீர்த்த பாத்திரத்தில் தண்ணீர் மட்டுமாவது வைத்திருக்க வேண்டும். தண்ணீர் இல்லாமல் பூஜை செய்வது நல்லதல்ல. தண்ணீர் எதிர்மறையான சக்திகளை உள்வாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்டது. அதனால் உங்கள் வீட்டு பூஜை அறைகளில் தண்ணீர் வைப்பதால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறையான சக்திகள் குறையும். தண்ணீரை பஞ்ச பாத்திரத்தில் வைக்க வேண்டும் அல்லது தாமிர உலோகத்திலான பாத்திரத்தில் வைக்க வேண்டும். நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் முன் தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டும். முதல் நாள் வைத்த தண்ணீரை அடுத்த நாள் பூஜைக்கு முன் மாற்றிவிட வேண்டும். நீங்கள் வீட்டில் சங்கு வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் சங்கில் எப்போதும் தண்ணீர் இருக்க வேண்டும். அதிலிருக்கும் தண்ணீரையும் தினமும் மாற்ற வேண்டும். சங்கு சமுத்திரத்தில் இருக்கும் பொருள் என்பதனால் அதனுள் எப்போதும் ஒரு ஓங்கார நாதம் ஒலிந்து கொண்டிருக்கும். அதற்கு சங்கில் எப்போதும் தீர்த்தம் இருக்க வேண்டும். அடுத்ததாக அனைத்து வீட்டு பூஜை அறையிலும் பூஜை மணி இருக்க வேண்டும். பூஜை மணியின் மேல் பகுதியில் நந்தி, ஹனுமன், சுதர்சன சக்கரம் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த தேவதைகள் அசுரனை அழிக்கும் வல்லமை பெற்றவர்கள். அதனால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறையான சக்திகளை இந்த மணி ஓசை கட்டுப்படுத்தும். பூஜை அறையில் கட்டாயமாக கண்ணாடி இருக்க வேண்டும். உங்களுடைய குல தேவதை மற்றும் முன்னோர்கள் பூஜை அறையில் இருக்கும் கண்ணாடி வழியாகத்தான் தங்களை வெளிப்படுத்துவதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. நீங்கள் பூஜை செய்யும் பொழுதும் மற்ற நேரங்களிலும் அந்த கண்ணாடி பூஜை அறையில் இருக்க வேண்டும். அந்த கண்ணாடியில் குல தேவதையும் பித்ருக்களும் பிரதிபலிப்பார்கள். எனவே கட்டாயம் கண்ணாடியை பூஜை செய்யும் போது வைத்து கொள்ளுங்கள்.